இது பார்த்திங்கன்னா பெண்களுக்கான வீடியோ. கட்டாயம் கவனமாக வீடியோ முடியும் வரைக்கும் கேளுங்க, அதை புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் வந்து எவ்வளவுதான் குடும்பத்தில் அக்கறையானவராக எப்படிப்பட்ட ஒரு ஒருத்தராக இருந்தாலும் சரி, உங்களில் கணவன், அப்பா, அம்மா, உங்கள் பிள்ளைகள், உறவினர்கள், சகோதரர்கள் எல்லாரும் எவ்வளவு பாசமாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் சொந்த காலில் நில்லுங்க. எதுவாக எப்படி படிப்பீங்க, படிச்சிங்களா இல்லை என்ன செய்கிறீங்கன்றது இல்லை, யார்கிட்ட யாரையும் கெடுக்காமல் யார்கிட்ட வாழ்க்கையை நாசம் பண்ணாமல் நீங்கள் சொந்த காலில் நின்று உழையுங்க. அதுதான் உங்களுக்குரிய சுயமரியாதையையும் தரி கௌரவத்தையும் தரி தரும். முதலாவது விஷயம். சரி, உழைக்கிறீங்களா? உங்கண்ட பேரில் சேருங்க சொத்து. கணவனுக்கு நீங்களும் சேர்த்து சேர்க்கிறது, பிள்ளைகளோட பேரில் சேர்க்கிறது, அதெல்லாம் செய்யுங்க. உதவி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. எல் குடும்பத்துக்காக கஷ்டப்படணும், உதவி செய்யணும், எல்லாம் செய்யணும். ஆனால் தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்காக நீங்கள் சொத்துக்களை சேர்த்துக்கொள்ளுங்க. ஐ மீன், உங்களோட பேரில் காசு போட்டு வைக்க வைக்கிறது சரி, அல்லது உங்களோட பேரில் ப்ராப்பர்ட்டி எதுவும் வாங்குறது சரி, வாகனம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட பேரில் உங்களுக்காக வச்சுக்கொள்ளுங்க. சகோதரங்கள், த அம்மா அப்பா, மாமா மாமி, கணவன், ஏன் நீங்கள் பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, யாருக்கு வேணாலும் உதவி செய்யுங்க. ஆனால் கண்மூடித்தனமாக யாரையும் நம்பாதீங்க, யாரையும். அது நாங்களே பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, எங்களை பெத்த அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, யாரையும் நம்பாதீங்க. நம்பி நடங்க. அதாவது அவங்க வந்து உங்களை நம்பத்தக்கனையாக நடவுங்க. நம்ப நட நம்பி நடவாதேன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. மறந்துடாமல் கவனமாக இருங்க.